கண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி.
வானத்திலேயே வாரக்கணக்கில் தூங்குற ஒரு பறவை இருக்குது. வானத்தில் பறக்கிற மற்ற பறவைகளை தாக்குற குணமுடைய ஒரு பறவை இருக்குது. மற்ற பறவைகளுடைய உணவை வழிமறித்து திருடும் ஒரு பழக்கம் உடைய ஒரு பறவை இருக்குது. அந்த பறவையோட பேர் frigate Birds. இந்த frigate Birds கடலுக்கு மேலே நாலாயிரம் மீட்டர், அதாவது பதிமூணாயிரம் அடி உயரத்தில் பறக்கும். இந்த உயரம் எவரெஸ்ட் பேஸ் கேம்போட அதிகம். அதுக்கு காரணம் அதனுடைய இறக்கைகள் ரெண்டு மீட்டருக்கு மேலே அதிகம். இந்த ஃப்ரிகேட் பறவைகள் சறுக்கிறதுலையும் உயரமான பரப்பளவில் பறக்கிறதுலையும் பெரிய கில்லாடிங்க. பெரும்பாலும் பல நாட்கள் அல்லது வாரக்கணக்கில் கூட இதனால் வானத்திலேயே பறக்க முடியும். இந்த மாதிரி அது பறக்கும்போது அதனுடைய மூளையோட ஒரு பகுதி உறக்க நிலையிலையும் மற்றொன்று விழிப்பு நிலையிலையும் இருக்குது. இதுக்கெல்லாம் மேலே இதுக்கிட்ட கிளப்போ பாரசிட்டிக் அப்படிங்கிற ஒரு பிஹேவியர் இருக்குது. அதுதான் மற்ற பறவைக்கிட்டேருந்து அதனுடைய உணவை வலுக்கட்டாயமாக பிடுங்கிறது. ஒரு பறவைக்கிட்ட உணவு இருக்கிறது இதுக்கு தெரிய வந்துச்சுன்னா அந்த பறவையை விடாமல் போராடி துரத்தும், அதை துன்புறுத்த ஆரம்பிக்கும். அந்த பறவைகள் தங்களோட உணவை கீழே போடும் வரையும் இது தொடர்ந்து துன்புறுத்திக்கிட்டே இருக்கும். மேற்கொண்டு பல தாக்குதல்களை அந்த பறவை மேலே இது தொடுக்கும். அதனால அந்த பறவைகள் அந்த உணவை கீழே போடுறத தவிர வேற வழியே கிடையாது. இதுக்கு காரணம் ஃப்ரிகேட் பறவைகளால் கடலுக்கு மேலேயோ அல்லது தண்ணீருக்கு மேலேயோ நீந்தி மீன்களையோ மற்ற உணவுகளையோ பிடிக்கவே முடியாது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கத்து இருக்கட்டும். இந்த கிளப்போ பாரசிட்டிக் முறை மனிதர்கள்ட்ட இருக்கா? அதை நீங்கள் தான் சொல்லணும்.
நானூறு உசுர வெறுத்து கரண்ட் பெட்டியில கை வச்சதுக்கு நல்ல கலெக்ஷன். கடவுளே, கதவை திறந்தவன கண்ணுல படுறதெல்லாம் பொக்கிஷமா இருக்கணும்ப்பா. பொதுவாய் போனால் திருடுற வேலையும் இருக்காது.